உங்கள் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் இருந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களாக இஸ்ரேல் பலஸ்தீனிய மக்களை கொன்று குவித்து கொண்டு வருகிறது. பலஸ்தீனிய சுகாதார அமைப்பின் தகவலின்படி இன்று வரை அறுபத்தி ஐயாயிரம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் டிஆர்டி வேர்ல்ட், அல் ஜசீரா போன்ற செய்தித்தாள்கள் கூறுகின்றன, நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொல்லப்பட்ட மக்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் இருக்கும் என்கிறார்கள். இந்த இஸ்ரேலிய இனப்படுகொலையால் ஏற்பட்ட நோய்கள், சுகாதார கட்டடங்களும் அதன் கட்டமைப்பும் சிதைக்கப்பட்டது, திட்டமிடப்பட்ட உணவு பற்றாக்குறையை ஏற்படுத்தியது, பல கட்டடங்களை தகர்த்தது என்று இந்த இனப்படுகொலையால் ஏற்படுத்தப்பட்ட பல மறைமுக காரணங்கள் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மரணங்களை உருவாக்கியிருக்கிறது. இஸ்ரேல் தன் இனப்படுகொலையை இதற்கு பிறகும் நிறுத்தப் போவதில்லை. அது மேலும் மேலும் அதிகரித்து கொண்டேதான் செல்லும். மறுபக்கம் அரபுகள் செயலிழந்து போனார்கள். அவர்களின் உள்ளங்களில் வகுன் இந்த உலக வாழ்க்கையை நேசிப்பதே அதிகரித்து போனது. அவர்கள் அல்லாவை பயப்படுவதை விட மனிதர்களை நினைத்தே அதிகம் பயப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, islam பழமையானது என்றும் இந்த நவீன உலகத்தில் மேற்கத்தைய ஜனநாயக முதலாளித்துவத்திற்கு எதிராக இஸ்லாத்தால் போராட முடியாது என்று இவர்களே நம்புகிறார்கள். islam ஒரு சுப்பீரியர் ஐடியாலஜி என்பதை உணராத இவர்கள் இஸ்லாமிய பொருளாதாரத்தால் மேற்கத்திய கேபிட்டலிசத்தை அடக்க முடியாது என்று இவர்கள் முழுவதுமாக நம்புகிறார்கள். எனவேதான் இஸ்லாமிய பொருளாதாரத்தை வீசி எறிந்துவிட்டு மேற்கத்திய முதலாளித்துவத்தை தழுவி இன்று சாராய கடைகளும் கன்சர்ட்களும் தியேட்டர்களும் கோயில்களும் கட்டப்பட்டிருக்கின்றன, வியாபார நோக்கங்களை அடிப்படையாக வைத்தே. எனவே மேற்கத்திய பொருளாதாரத்தை ஆணிவேராக வைத்து கட்டப்பட்ட நாடுகள் மேற்கத்தியத்தை எதிர்க்காது. எந்த அளவுக்கு நாம் நன்றாகவே பார்த்தோம். சில நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் கட்டாரின் மீது தாக்குதல் நடத்தியது. இதற்காக பல நாடுகள் கண்டனம் தெரிவித்தது. கட்டாரும் சவுதியும் கொதித்தெழுந்தது. ஆனால் கடைசியில் ஐம்பத்தி ஏழு முஸ்லிம் நாடுகளை உறுப்பினர்களாக கொண்ட ஓஐசி, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷனை கூட்டினார்கள். அனைவரும் கூடி கண்டனத்தை தெரிவித்துவிட்டு வீடு சென்றார்கள். காரணம், நீங்கள் எப்படி மேற்கத்தியத்தை எதிர்ப்பீர்கள்? வியாபாரத்தில் அவனை நம்பி இருக்கிறீர்கள், ஆயுத இறக்குமதியில் அவனை நம்பி இருக்கிறீர்கள், டெக்னாலஜியில் அவனை நம்பி இருக்கிறீர்கள், உளவுத்துறையிலும் கூட அவனையே நம்பி இருக்கிறீர்கள். தன்னிறைவடையக்கூடிய பொருளாதாரத்தை உருவாக்காமல் உங்களால் எப்படி இந்த பூமியில் நீதியை நிலைநாட்ட முடியும்? எப்படி மேற்கத்தியத்தை உங்களால் எதிர்க்க முடியும்? எதிர்ப்பதென்ன, எப்படி பேச முடியும்? சுபஹானல்லாஹ், இந்த வசனத்தை கவனியுங்கள். இன்றைய பலஸ்தீனின் அவல நிலையையும் அதை சுற்றியிருக்கக்கூடிய இஸ்லாமிய உலகின் அருவருக்கத்தக்க தன்மையையும் துல்லியமாக எடுத்து காட்டுகிறது. சூரத்து நிசாவிலே அல்லாஹ் அஸ்ஸவஜல் கூறுகின்றான், வமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் போர் செய்யாமல் இருக்க உங்களுக்கு என்னதான் ஆனது? வல் முஸ்தலாஃபீன மினர் ரிஜாலி, அவர்களில் பலவீனமான ஆண்களும் வன்னிசாயி பெண்களும் வல் வில்தானி சிறு குழந்தைகளும் இருக்கிறார்கள். அல்லதீன யகூலூன ரப்பனா, அவர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள், எங்கள் ரப்பே, இந்த அநியாயக்காரர்கள் இருக்கக்கூடிய இந்த ஊரை விட்டு எங்களை நீ வெளியாக்கி விடுவாயாக. வஜஅல்லனா மில்லதுன்க வலியன் வஜஅல்லனா மில்லதுன்க நசீரன், உன்னிடம் இருந்து உன் புறத்திலிருந்து எங்களுக்காக ஒரு பாதுகாவலனை தருவாயாக, எங்களுக்காக ஒரு உதவியாளனை அளித்தருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த வசனங்களில் உள்ளது போலவே யூத அநியாயக்காரர்கள் இன்று பலஸ்தீனிய மக்களை கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். காசாக்குள் எவ்வளவு உணவு செல்ல வேண்டும், எவ்வளவு தண்ணீர் கொடுக்கப்பட வேண்டும், எவ்வளவு மருந்து கொடுக்கப்பட வேண்டும், ஏன் குழந்தைகளுக்கான பால்மாவை கூட அவர்கள் அனுமதிப்பது கிடையாது. இப்படி ஃபிரௌன் யூதர்களுக்கு செய்த கொடுமையான வேதனைகளை இன்று இந்த யூதர்கள் பலஸ்தீனிய மக்களின் மீது கட்டவிழ்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு கூண்டில் அடைக்கப்பட்ட மிருகங்களைப் போல இந்த பலஸ்தீனிய மக்களை இந்த யூத அநியாயக்காரர்கள் நடத்துவதால் அங்கிருக்கும் பெண்களும் அங்கிருக்கும் குழந்தைகளும் ஏன் அங்கிருக்கும் ஆண்களும் கூட பலகீனம் அடைந்து போனார்கள். அவர்களுக்கு எதிர்த்து போராட சக்தியற்று போனது. எனவே அல்லாஹ் கேட்கிறான், இப்படி பெண்களும் குழந்தைகளும் சக்தியற்ற பலவீனமடைந்த ஆண்களும் இருக்கக்கூடிய நிலையில், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலையில் அவர்களுக்காக நீங்கள் போர் செய்யாமல் இருக்க உங்களுக்கு என்னதான் ஆனது என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே கேள்வி கேட்கிறான். நன்மையை ஏவி தீமையை தடுப்பதே islam. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமுதாயத்தின் அடிப்படை முத்திரையே சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் சொல்வதைப் போல நன்மையை ஏவி தீமையை தடுப்பதாலேயே நீங்கள் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றானே. இந்த வார்த்தைகளை மறந்த நம்முடைய இஸ்லாமிய தலைவர்கள், இஸ்லாமிய அரசாங்கங்கள் கைகட்டி வேடிக்கை பார்ப்பதே வேதனையாக உள்ளது. சுபஹானல்லாஹ், இது பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு வசனம்தான். அந்த வசனத்தின் இறுதி பகுதியில் அந்த மக்கள் செய்யக்கூடிய இந்த துவாவை கவனியுங்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், யா அல்லாஹ், உன்னிடம் இருந்து மில்லதுன்க, உன் புறத்திலிருந்து எங்களுக்கு ஒரு பாதுகாவலனை தா, உன்னிடம் இருந்து எங்களுக்கு ஒரு உதவியாளனை தா என்று பிரார்த்தனை செய்கிறார்கள். இவர்கள் யாரை கேட்கிறார்கள்? அவர்கள் ஒரு தனி மனிதனை கேட்கவில்லை. ஒரு தனி மனிதனால் என்ன பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும்? அவர்கள் ஒரு தலைவரை கேட்கிறார்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கேட்கிறார்கள், ஒரு அரசாங்கத்தின் தலைவரை கேட்கிறார்கள். சுபஹானல்லாஹ், மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்தை காத்து கொண்டிருக்கும் பலஸ்தீனிய மக்கள் செய்கின்ற துவாவை போலவே இருக்கிறது. இன்றும் நீங்கள் யூடியூபில் வீடியோக்களை பார்க்கலாம், இதே துவாவைத்தான் அந்த மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். ஆனால் அல்லாஹ்வின் உதவி வருவதில் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. அது சரியான நேரத்தில் வரும்.
சரி, இப்போ கேள்வி என்னவென்றால், இந்த பலகீனமான உலக ஆசைகளால் தொண்டை குழி வரை அடைத்து போன இந்த முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இதை வெறுமனே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது இருக்கட்டும். ஆனால் இந்த இனப்படுகொலையை எல்லாம் வல்ல இறைவன், ஏழு வானங்களையும் அடக்கியாள்பவன் ஏன் பொறுமையோடு பார்த்து கொண்டிருக்கிறான்? ஏன்? அல்லாஹ்வுடைய சிந்தனையை யாராலும் அறிந்து கொள்ள முடியாது. அனைவற்றையும் அவன் ஒருவனே அறிந்தவன். ஆனால் நபிகளாருடைய வரலாற்றை நாம் ஆராயும் போது, அல் குர்ஆனை நாம் உற்று நோக்கும் போது அல்லாஹ்வுடைய பொறுமைக்கு பல காரணங்கள் இருப்பதை நாம் அவதானிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு காரணம் இந்த பலஸ்தீனிய பிரச்சினைக்கு இருக்குமா என்பதை ஆராய்வோம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆரம்ப காலகட்ட பிரச்சாரத்தின் போது நபிகளாரும் மூமின்களுமே இருந்தார்கள். islam வளர வளர ஒரு கட்டத்தில் மக்காவில் இருக்க முடியாமல் மதீனாவுக்கு சென்றார்கள். பத்ரு களம் வரைக்கும் மூமின்களே இருந்தார்கள். மதீனாவில் காலம் செல்ல செல்ல மூமின்களுக்கு மத்தியில் முனாஃபிக்குகள், ஈமான் குறைவாக உள்ள முஸ்லிம்களைப் போல் நடித்துக் கொண்டிருக்கும் முனாஃபிக்குகள் அதிகரிக்க தொடங்கினார்கள். சஹாபாக்களை விட அதிகமாக நபிகளாரை போற்றுவதும், சஹாபாக்களுக்குள் இருந்து கொண்டே தங்களுக்குள் நபிகளாரை அவமதித்து பேசுவதும், தாங்கள் தான் இஸ்லாத்தை அதிகம் கடைபிடிப்பவர்கள் போல நடிப்பதும், சஹாபாக்களுக்கு மத்தியில் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் உண்டாக்குவதும், ஒருவருக்கொருவருக்கிடையில் பல பிரச்சனைகளை மூட்டிவிடுவதுமாக இவர்களின் வேலை இருந்தது. நபிகளாரும் இவர்களை பற்றி கொஞ்சம் அறிந்திருந்தார்கள். ஆனால் இவர்களின் முழு எண்ணிக்கையை, இவர்கள் எத்தனை பேர், இவர்கள் நமக்கு எப்படி உதவி செய்வார்கள், இவர்கள் உண்மையில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களா என்பது முழுமையாக நபிகளாருக்கு தெரியாது. அல்லாஹ் அஸ்ஸ வஜல் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், தீயவர்களை நல்லவர்களை விட்டும் பிரித்தறிவிக்கும் வரையில் மூமின்களை அப்படியே நீங்கள் இருக்கும் நிலையில் விட்டு வைக்க அல்லாஹ் நாடவில்லை. அல்லாஹ் உங்களுக்கு மறைவானவற்றை அறிவித்துக் கொடுப்பவனாகவும் இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்குள் இருக்கும் முனாஃபிக்குகளை நீங்கள் அறிய மாட்டீர்கள், நான் அறிவேன். விரைவில் இந்த மூமின்களுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் தீய நயவஞ்சர்களை நான் பிரிப்பேன், அப்போது நீங்கள் அறிவீர்கள் என்று அல்லாஹ் இந்த இடத்திலே கூறுகின்றான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் அஸ்ஸ வஜல் கூறுகிறான், அஹஸிபன்னாசு, இந்த மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா, ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன், நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று அவர்கள் கூறுவதால் மட்டும் அல்லாஹ் அவர்களை சோதிக்காமல் விட்டு விடுவான் என்று அவர்கள் இந்த மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் அஸ்ஸ வஜல் சொல்வதைப் போல எந்த இடத்தில் அல்லாஹ் மூமின்களில் இருந்து முனாஃபிக்குகளை தனியாக பிரித்து எடுத்தான்? எங்கு என்றால், பத்ர் யுத்தத்தில் ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்த அல்லாஹ் அஸ்ஸ வஜல் உஹது யுத்தத்தில் மூமின்களுக்கு ஒரு மாபெரிய அடியை கொடுத்தான். அந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட முறையும் அதில் ஏற்பட்ட உயிர் சேதங்களும் மூமின்களை விட்டு முனாஃபிக்குகளை இரண்டாக பிரித்தது. நபிகளாரோடு உஹது யுத்தத்திற்கு வந்த முனாஃபிக்குகளின் தலைவனான அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்னரே தன்னுடைய படைகளை திரும்பி எடுத்துச் சென்றான். ஆயிரம் பேர்களை கொண்ட அந்த படையில் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கு முன்னூறு பேர் கொண்ட படையை அவன் கூட்டிச் சென்றான். இதனால் எழுநூறு பேர்களே மீதமாக இருந்தார்கள்.
நபிகளார் ஈட்டி எய்பவர்களை அந்த மலையை விட்டு இறங்கக்கூடாது என்றார்கள். ஆனால் இந்த போரில் நாம் வெற்றியடைந்து விட்டோம் என்று எண்ணிய அந்த ஈட்டி எய்பவர்கள் கீழே இறங்கினார்கள். இதனால் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உஹது யுத்தம் கண்டது. அவர்கள் மூமின்களாக இருந்ததன் காரணத்தால் அல்லாஹ் அவர்களை பின்னர் மன்னித்தான். நபிகளார் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். அவர்கள் தலையில் அணிந்திருந்த கவசம் அவர்களின் கன்னத்தினுள் புகுந்து அதன் வழியாக இரத்தம் சொட்டிக் கொண்டிருந்தது. கீழே விழுந்த அல்லாஹ்வின் தூதரை காப்பாற்றச் சென்ற சஹாபாக்களுக்கு பயங்கரமாக வெட்டுக்கள் விழுந்தது. அதில் ஒருவர் சுபஹானல்லாஹ், நபிகளார் சொன்னார்கள், இந்த பூமியில் நடமாடக்கூடிய உயிர் தியாகியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் இவரை பாருங்கள் என்றார்கள். நபிகளார் சொன்னார்கள், அல்லாவுக்காக உயிர் தியாகம் செய்வேன் என்று அல்லாவிடம் கொடுத்த வாக்கை நிறைவேற்றியவர்தான் இவர். இவர்தான் தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு. நாளை ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் நபிகளாரின் வீட்டுக்கு பக்கத்திலே இருப்பார். சொர்க்கத்திற்கு நன்மாராயம் கூறப்பட்ட பத்து சஹாபாக்களில் ஒருவர். மொத்தம் எழுபது காயங்கள். கத்தியால் வெட்டப்பட்டது, கத்தியால் குத்தப்பட்டது, ஈட்டியால் துளைக்கப்பட்டது. நபிகளாருக்கு எதிராக வந்த ஒரு ஈட்டியை தன் கையால் தடுத்து தன் விரலை இழந்தவர். தன்னுடைய கையால், தன்னுடைய உடம்பால், தன்னுடைய உயிரை கொண்டு நபிகளாரை பாதுகாத்தார்கள். அதிகமான இரத்தம் போயிருந்தாலும் தல்ஹா அவர்கள் அந்த யுத்த களத்தில் மரணிக்கவில்லை. எனவே உஹது யுத்தத்தில் நபிகளார் கீழே விழும்போது பெரும் சஹாபாக்கள் எல்லாம் பின்வாங்கினார்கள். உஹது களம் என்பது மூமின்களுக்கு ஒரு மிகப்பெரிய சோதனையாக இருந்தது. நாம் மைக்கை பிடித்து பேசுவதை போல் அல்ல, அல்லாஹ் எம் அனைவரினது ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. எனவே இந்த உஹது களத்தை வைத்து அல்லாஹ் மூமின்களையும் முனாஃபிக்குகளையும் இரண்டாக பிரித்தான். அப்படிப்பட்ட ஒரு களம்தான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாலஸ்தீனை வைத்து இந்த உலகையே இரண்டாக பிரித்து கொண்டிருக்கிறான். காபிர்களை அவன் பிரிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் காபிர்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். அவன் மூமின்களையும் முனாஃபிக்குகளையும் பலஸ்தீனை வைத்து இரண்டாக பிரிக்கிறான். இஸ்ரேலோடு பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒப்பந்தங்களில் இருப்பது யார்? இஸ்ரேலுக்கு கச்சா எண்ணெய் வழங்குவது யார்? இஸ்ரேலின் யுத்த விமானங்களை தன் வான எல்லைக்குள் அனுமதிப்பது யார்? இஸ்ரேல் போடும் இன அழிப்பு திட்டங்களுக்கு ஓம் போடுவது யார்? இஸ்ரேலுக்கு தாக்கப்படும் மிசைல்களையும் ட்ரோன்களையும் தடுப்பது யார்? பலஸ்தீனியர்களையும் பலஸ்தீனிய போராளிகளையும் வழி தவறியவர்கள் கவாரிஜிகள் என்று ஃபத்வா கொடுப்பது யார்? இஸ்ரேலுக்கு யாரெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஒரு நாடாக, ஒரு கம்பெனியாக, தனி மனிதர்களாக யாரெல்லாம் இஸ்ரேலுக்கு உதவியாக இந்த இனப்படுகொலையில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் லிஸ்ட் எடுத்துக் கொண்டிருக்கிறான்.
இந்த பூமியில் நீதியை நிலைநாட்ட யார் முன்வருகிறார்கள், அதை எதிர்ப்பவர்கள் யார் என்று பிரித்து காட்டிக் கொண்டிருக்கிறான். இப்போ கேள்வி என்னவென்றால், அல்லாஹ் யாரிடம் காட்டிக் கொண்டிருக்கிறான்? உஹது யுத்தத்தின் போதும் ஏனைய சோதனைகளின் போதும் அல்லாஹ் நபிகளாருக்கும் சஹாபாக்களுக்கும் எது தீமை நன்மை என்பதை பிரித்து காட்ட, யார் மூமின்கள் யார் முனாஃபிக்குகள் என்பதை பிரித்து காட்ட பல சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தான், நடத்தினான். இப்பொழுது அல்லாஹ் யாருக்கு பிரித்து காட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு சோதனையை நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த பூமியிலே வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் நடக்காத அளவுக்கு ஒரு இனப்படுகொலை போக்கே வடிவில் நம் அனைவரினது கைகளிலும் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனையை வைத்து யாருக்கு அல்லாஹ் இந்த பூமியை இரண்டாக பிரித்து காட்டுகிறான்? அல்லாஹு அலம், அல்லாஹ்வே சிறந்ததை அறிந்தவன். நபிகளாருக்கு எப்படி அல்லாஹ் உஹது யுத்தத்தை வைத்து மூமின்களையும் முனாஃபிக்குகளையும் இரண்டாக பிரித்து காண்பித்தானோ, அவ்வாறே இன்று மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அவர் வரப்போகின்ற அவருடைய கூட்ட மக்களுக்கும் இதை பிரித்து காட்டிக் கொண்டிருக்கிறான். அரபுகள் இனி எழமாட்டார்கள். அரபுகள் அவர்களுடைய சக்தியை இழந்து விட்டார்கள். அல்லாஹ் அஸ்ஸவஜல் அல் குர்ஆனில் கூறுவதைப் போல, அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் அரபுகள் போர் செய்வதை நிறுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு பதிலாக இன்னும் ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வார்கள். அல்லாஹ் அவர்களை நேசிப்பான், அவர்களும் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். இந்த கூட்டம் தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம். அரபுகள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்வதை நிறுத்தும் போது, அதாவது இப்பொழுது யார் அல்லாஹ்வுடைய பாதையில் அரபுலகத்தில் போர் செய்கிறார்கள்? இன்று பலஸ்தீனிய மக்கள் மாத்திரமே தான் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்கிறார்கள். இஸ்ரேல் முற்று முழுதாக காசாவையும் வெஸ்ட் பேங்கையும் கைப்பற்றி palestine என்ற ஒரு நாடே இல்லாமலாக போகும்போது அங்கே அல்லாஹ்வுடைய பாதையில் போர் செய்யப்படமாட்டாது. எனவே அல்லாஹ்வுடைய இந்த வாக்குறுதி முன்னேறும். அரபுகளாகிய நீங்கள் போர் செய்வதை நிறுத்தினால் அல்லாஹ் உங்களுக்கு பதிலாக இன்னும் ஒரு சமுதாயத்தை கொண்டு வருவான். அந்த சமுதாயம்தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாமும் அவர்களுடைய கூட்டமுமாக இருக்கும். அல்லாஹ்வே சிறந்ததை அறிந்தவன். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாரக்கல்லாஹு லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.